அபி, ராகவ், அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அஞ்சலிக்கு கோவமாக வருது, கத்துறாங்க. ஆமாம், உன்னை யார் அனுப்புனா, பணம் கொடுத்து உன்னை யார் அனுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்திராவை திட்டுறாங்க. நான் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக அபி நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அஞ்சலி திட்டுறாங்க. இல்லை, டாக்டர் ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க இவருக்கு வந்து எல்லாமே பழசு மறந்துடுச்சுன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உடனே அவருக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த அக்காவை நான் ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது பாட்டிக்கு எல்லாருக்குமே. ஏம்மா ஒரு வார்த்தை எங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள்லாம் எவ்வளோ டென்ஷன் ஆனோம் தெரியுமா, எங்களுக்கு நிம்மதியே இல்லை, சரியாக சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி திட்டுறாங்க. அடுத்தது ஆகாஷோட அப்பாவும் சொல்கிறாரு, நீ முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமா, எல்லாருமே எவ்வளோ டென்ஷனாக இருந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் அப்படியே திட்டுறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேருமே சேர்ந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஓ, அப்போ உங்கள் நாலு பேருக்குமே இது தெரியுமா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாக்கா, எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் அபி இதை பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அஞ்சலிக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க, எதுக்காக மாமாக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அக்கா, நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து தோப்பு கரணம் போடுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, உங்கள் நாலு பேருக்குமே மன்னிப்பே கிடையாது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னக்கா இப்படி சொல்கிற, கொஞ்சம் மன்னிக்கா, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் உங்களை மன்னிக்க மாட்டேன், நீங்கள் போயிட்டு மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவரு உங்களை மன்னிச்சா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியாக்கா, மாமா கிட்ட நாங்கள் இங்கே மன்னிப்பு கேட்கல, நாங்கள் அவரை அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போய் மன்னிப்பு கேட்குறோம், கண்டிப்பாக மாமா கிட்ட மன்னிப்பு கேட்குறோங்க்கா அப்படின்னு அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேருமே சொல்கிறாங்க. ஆகாஷும் ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே முரளி அப்படியே வெளியே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் கார்டனில் அப்படியே நிற்க வைக்கிறாங்க. ஆமாம், என்ன உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு ராகவ், அபி எல்லாருமே சேர்ந்து முரளியை கேட்குறாங்க. ஆ ஆமாம், எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஞாபக மறதியே கிடையாது, எல்லாமே பொய் தானே சொன்னேன் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், நான் சொன்னதெல்லாம் பொய் தான், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குதான், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவம் வருது. ஏண்டா ஏண்டா எங்கள் அக்காவோட வாழ்க்கையை அழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் கோவமாக திட்டுறாரு. இங்கே பாருங்க, அஞ்சலின்ற அந்த பிரம்மாஸ்திரம் என்கிட்ட இருக்க வரைக்கும் உங்களால் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, புரியுதா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அபி, நீ எதுக்காக அபி இப்படி மாறிட்ட, நீ அவங்க கூட சேர்ந்துட்டுருக்க அப்படின்னு அப்படியே முரளி கேட்குறாரு. டேய், இதுக்கு மேலே அபி கிட்ட நீ பேசினா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, என்னை கார்னர் பண்ணணும்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து பிளான் பண்ணி தான் நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிட வச்சிங்க.
இப்போ பார்த்தீங்களா, இப்போ நேராக களத்தில் இறங்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து நேராகவே மோதலாம் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அஞ்சலி என் கூட இருக்க வரைக்கும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட உங்களால் வர வைக்க முடியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. கோவமாக வருது, எப்படி பேசிட்டு போகிறான் பாருங்க, அவன் நல்லவனே கிடையாது, அவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, இந்த நேரத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், நம்ம கத்தலாம் கூடாது, புரியுதா? அவன் எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே அபி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே கோவமாக வருது. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்மக்கிட்ட சவால் விட்டுட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவன் தான் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுறான்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவன் அப்படி தான் பண்ணுவான். இனிமேல் என்னென்ன பண்ண போறான்னு மட்டும் பாரு. அதுவும் அஞ்சலி அக்காவை அவன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவன் இல்லாத ஆட்டம் போட போகிறான் அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தெரியுது, அவங்க மட்டும்தான் அவன் பக்கம் இருக்கிறது. இப்போ என்ன பண்ணுறது? எல்லா உண்மையும் நிரூபிக்கணும். எப்படியாவது அஞ்சலி அக்கா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும். அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே இது எல்லாமே நடக்கணும். அந்த கெட்டவங்கிட்ட இருந்து அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எல்லாமே நடக்கும். அடுத்து அடுத்து எல்லா அடியும் பார்த்து பார்த்தா நம்ம வைக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. ஆமாம், அவன் சரியான ஃப்ராட், அவன் அவன்கிட்ட என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு அபி, நீ ஃபீல் பண்ணவே பண்ணாத, கண்டிப்பாக அவன் மாட்டுவான், அக்கா கிட்ட உண்மையை நிரூபிச்சிடலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. ஏன் முருகா, ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற, என்னால் தாங்கவே முடியல முருகா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அஞ்சலி அக்கா பாவம் தெரியுமா, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க. அவங்களுக்கு போய் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கெட்டவனை வந்து கொடுத்த, பாவம் தானே அவங்க. இனிமேல் அவங்க எப்படி வாழ்வாங்க? குழந்தை பிறந்தா கூட அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும் தெரியுமா? கா காலம் ஃபுல்லாகவும் அவங்களுக்கு கஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி முருகர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ இந்த அளவுக்குலாம் ஃபீல் பண்ணவே வேண்டாம். அவன் கெட்டவன், அவன் கூட அக்கா வாழணும்னு அவசியமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ. அக்காவுக்கு நீ நான் எல்லாருமே இருக்கும். நம்ம அக்காவை நல்லா பார்த்துக்கலாம், கண்டிப்பாக அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அந்த முரளியோட ஞாபகம் வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. அபி இருந்தாலும் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அபி நான் சொல்கிறத கேளு, ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து போகிறாரு. அப்படியே நின்றுட்டே இருக்காரு முரளி. அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அங்கேருந்து சுந்தரி வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. என்ன ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. பின்ன டென்ஷன் ஆகாமல் என்ன பண்ணுறது? அவங்க பார்த்தீங்களா எப்படிலாம் பிளான் போடுறாங்க, அதுவும் நாலு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க, என்ன என்ன மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நிறைய வாட்டி நம்மளை மாட்டி விடணும்னு அவங்க பிளான் போட்டிருக்காங்க. நம்ம நிறைய வாட்டி ஜெயிச்சிருக்கோம், சில சமயம் தோற்றுருக்கோம். ஆனால் அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கவே கூடாது. இப்போ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம ரொம்ப கவனிக்கணும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நான் எத்தனை வாட்டி தோற்றுருக்கேன் தெரியுமா? ஐயோ என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதெல்லாம் விடு, இப்போ என்ன நடக்குது அதை பற்றி மட்டும் யோசி, நம்ம முதல்ல டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்போது குப்பரை விழுந்தாலும் மீசையில் மண்ணு ஓட்டலன்னு சொல்லணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு.
நான் அதுக்காக சொல்லலை, அவங்க எல்லாரும் உன்னை மாட்டி விடணும்னு நினச்சாங்க. ஆனால் நீ எப்படி எஸ்கேப் ஆன, ஏதோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து உன்னை காப்பாற்றிக்கிட்டல்ல, அந்த மாதிரி யோசி, எல்லாமே பிளான் பண்ணி பண்ணு, பொறுமையாக இரு, கோவம் மட்டும் படவே படாத, அந்த அபி கண்டிப்பாக தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு. ஆனால் என் மனசுக்குள்ள கோவம் எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே ஒரு எரிமலை மாதிரி இருக்குது. அது வெடிச்சு அப்படியே செதறினா தாங்க மாட்டாங்க அவங்க. எனக்கு அவ்வளோ கோவம் இருக்குது அவங்க மேலே அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அந்த கோவம் அப்படியே இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு நல்ல ஐடியாவாக மாறணும். உனக்கு ஒன்று தெரியுமா, அஞ்சலி உன் பக்கம் இருக்கணும், உன் பக்கம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நீ பண்ண முடியும் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அஞ்சலி அசால்ட்டாக கைக்குள்ளே வச்சுப்பேன் அத்தை, அவங்க மட்டும்தான் எனக்கு எல்லாமேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி பார்த்துக்கோ, சரியா, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் விட மாட்டேன், அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிப்பேன், பிரிச்சுட்டு என்னோட அபியோட நான் சேர்ந்து வாழ்வேன் அத்தை, அபியை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த டைம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு உன்னை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. அவங்க ஏதோ அஞ்சலிக்கு வந்து குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும் அதை பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசுகிறாங்க, அதனால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே என்னை கெட்டவன்னு நிரூபிக்கணும்னு நினைப்பாங்க, வேற என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஓ இதில் இது வேற இருக்கா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, ஒரு ஒரு நிமிஷமும் நான் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே பிளான் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன், நீ வந்து கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. யோசிக்கிறாரு, ஏய் உனக்கு என்ன பண்ணிட்டேன்னு பாருடா, என்னோட மொத்த கோவமும் உன் மேலே தான்டா, நீ தானே அபியை தூண்டி விட்டுட்ருக்க, அபியை நீ தான்டா தூண்டி விட்டுட்ருக்க, அது எனக்கு தெரியும்டா, இல்லைனா அபி இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாடா, உனக்கு இருக்கு, என்னோட மொத்த கோவமும் உன் மேலே தான்டா இருக்கு, நீ மாட்டாமலேயே போயிடுவ, என் கை நீ மட்டும் என் கையில் கிடச்ச உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. பயங்கரமாக அப்படியே கோவத்தோடு இருக்காரு. அப்படியே ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு ராகவ். அங்கேருந்து முரளி பார்க்குறாரு. டேய் நீ இங்கே தான் இருக்கியா, இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிட்ட வராரு. வந்துட்டு கேட்குறாரு, ஆமாம் என்ன ஃபோன் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, உன் வேலையை பார்த்துட்டு போ, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன இப்படி கோவப்பட்டா எப்படி, கோவம்லாம் படக்கூடாது, நாமெல்லாம் ஒரே வீட்டில் தானே இருக்கிறோம், அப்போ நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு போயிடு, என்கிட்ட பேசாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன இப்படி சொல்கிற, அப்படிலாம் பேசாமலாம் இருக்க முடியாது, அஞ்சலி என்கிட்ட இருக்க வரைக்கும் என்னை உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ என்ன எவிடன்ஸ் என்ன வேணால் பண்ணிக்கோ, எதுவுமே ரெடி பண்ண முடியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. டேய் கம்முன்னு இருக்க மாட்டியா? எதுக்காகடா எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. நான் ஏன் பண்ணுறேன்னு தெரியுமா? அபி கழுத்தில் நீ எதுக்காக தாலி கட்டின? நீ கட்டாமல் இருந்திருந்தா என்னோட அபியை நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். உன் மனசில் என்ன பெரிய தியாகி நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு. இங்கே பாரு, அபியை ஏமாத்தணும்னு நினச்சி அபியை கல்யாணம் பண்ணணும்னு என்னென்ன ஃப்ராடு பண்ண நீ அப்படின்னு அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. இங்கே பாரு, என் அக்கா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, தங்கமானவங்க, அவங்கள போய் ஏமாத்தணும்னு நினச்சிட்டல, அவங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டல, இனிமேல் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே அடிக்க போறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. அப்படியே சுற்றி தேடுறாங்க. எங்கே போனார் இவர்? ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, எடுக்கவே இல்லையே அப்படின்னு அஞ்சலி அப்படியே ரூம் ஃபுல்லாக தேடுறாங்க. காணுமே, ஒரு வேளை வெளியே போயிருப்பாரோ அப்படின்னு ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து என்னங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அஞ்சலி சத்தம் கேட்ட உடனே ரெண்டு பேருமே அப்படியே அடிச்சுக்கிறத நிறுத்திக்கிறாங்க. நிறுத்திட்டு அந்த ஷர்ட்டோட பட்டன் அப்படியே க அப்படியே கழண்டு இருக்கு. அங்கேருந்து அஞ்சலி வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் மறுபடியும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. உங்களோட ஷர்ட் பட்டன் எதுக்காக கழண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நான் அப்படியே வரும்போது பட்டன் போடாமல் வந்துட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ம் கேட்கட்டும் கேட்கட்டும், நல்லா மன்னிப்பு கேட்கட்டும் ராகவ், நீ நான் நீ மன்னிப்பு கேளு, நீ அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கோவமாக வருது. இங்கே பார்த்தியா, நல்லா பார்த்துக்கோ, அஞ்சலி மட்டும் எனக்கு போதும், வேற யாருமே வேணாம், உங்களால் ஒன்றையுமே பண்ண முடியாது, உண்மையெல்லாம் நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. ஆனால் எதுவுமே பண்ணவே முடியல. முரளி அங்கேருந்து அப்படியே ரொம்ப அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. திரும்பி திரும்பி ராகவை பார்த்துக்கிட்டே போகிறாரு. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவன் உண்மையை ஒத்துக்கிட்டு எவ்வளோ திமிரா பேசுகிறான். அபி கழுத்தில் நான் தாலி கட்டக்கூடாதா? அபி எனக்காகவே பிறந்தவ, ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டியை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? எவ்வளோ திமிரு இருந்தால் அபி ஏமாத்தணும்னு நினச்சிருப்பான். ஆனால் இவனை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. முரளி அப்படியே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. போகும்போது யோசிக்கிறாரு, என்ன என்னையும் நீ அடிக்க வரியா, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டே போகிறாரு. அரே அஞ்சலியும் அப்படி பேசுகிறாங்க. என்னதாங்க பண்ணீங்க, ஏதோ ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நடந்து போயிட்டே இருக்காரு. அப்படியே அப்படியே பயங்கர டென்ஷனாக ராகவ் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அவ்வளோ கோவம் வருது. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்படியே அங்கேருந்து எல்லாருமே எழுந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே அபியும் போகிறாங்க. போன உடனே அனு வந்துட்டு அங்கே டீ போட்டுட்டு எல்லாமே சமையல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அஞ்சலி எனக்கு ஒரு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு முரளி. ஆனால் அஞ்சலி அக்கா அங்கே இல்லை. ஓ ஓ, இவருக்கு டீ வேணுமா? சூப்பரான ஒரு டீ போட்டுடலாமா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. என்ன அனு பண்ண போகிற அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறாங்க. போடும்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறாங்க. வேண்டாம் வேண்டாம், இவனுக்கு ஒரு ஸ்பூன்லாம் பத்தாது, ரெண்டு ஸ்பூன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் அந்த டீயில் போட்டு அப்படியே கலக்குறாங்க. என்ன அனு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை, இவனுக்கு இப்படி தான் பண்ணணும், இவன் இனிமேல் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, இந்த வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு கூட இவன் நிம்மதியாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்படியே டென்ஷனாக சொல்கிறாங்க. நீ சொல்கிறது நல்லா தான் இருக்குது, ஓகே கொடு, நான் போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அந்த டீ அப்படியே வாங்கிட்டு வராங்க. என்ன அபி நீங்கள் டீ எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, நான் வந்துட்டு அஞ்சலி கிட்ட தானே கேட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது, அவங்க இங்கே இல்லை, அதனால தான் உங்களுக்கு நான் டீ போட்டு கொண்டு வந்தேன். இந்தாங்க, நீங்களா போட்டு கொண்டு வந்தீங்க, பாப்பா பாப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அபி, கொடுங்க கொடுங்க நான் குடிக்கிறேன் கொடுங்க அப்படின்னு அப்படியே முரளி வாங்குறாரு. வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சோடனே ஐயோ என்ன இப்படி காருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. கத்தும் போது அப்படியே அபி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. கத்து, நீ நல்லா கத்து, உனக்கு இதெல்லாம் வேணும் தான், எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இதெல்லாம் பண்ணியிருப்ப, அஞ்சலி அக்காவை ஏமாத்தணும்னு நினச்ச, இனிமேல் இங்கே என்ன நீ சாப்பிட்றன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ஏன் அபி என்ன பண்ணீங்க, வேணும்னு டீயில் மிளகாத்தூளை போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. ஆமாம் அப்படி தான் போடுவோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் உங்கள் கோவத்தை வேறு மாதிரி காட்ட முடியல, அதனால் எப்படி காமிக்கிறீங்களா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம், இனிமே நீங்கள் என்னென்ன கஷ்டப்படுறீங்கன்னு பாருங்கள், இப்போ தான் இப்போ தான் எங்கள் கோவம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இது சும்மா ஒரு ரிஹர்சல் தான், இனிமேல் நீங்கள் ப நடக்க போகிறதெல்லாம் மெயின்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. பண்ணுங்க அபி, நீங்கள் என்ன பண்ணுறதாலும் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், என்னால் எல்லாமே ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபி, நீலாம் திருந்தவே மாட்டடா, நீலாம் நல்லவனே கிடையாது, உனக்கு என்னென்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு, ஒரு நாளைக்கு ஒரு ஐடியா நாங்கள் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அபி அங்கேருந்து போகிறாங்க. போனோடனே அனு கேட்குறாங்க, என்ன அந்த டீயை குடிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ குடிச்சான் குடிச்சான், வாயெல்லாம் நிறைய எரியுது போல இருக்குது, என்ன கோவத்தை காட்டுறீங்களான்னு கேட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரணும், இனிமே அவன் எது சாப்பிட்டாலும் அவனுக்கு நல்ல சாப்பாடு இங்கே கிடைக்கக்கூடாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ சொல்லிட்டல்ல அபி, நான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு சாப்பாட்டில் ஒரு நிம்மதியும் இங்கே கிடைக்கவே கிடைக்காது, அடுத்து என்னென்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளானும் கண்டிப்பாக செய்யணும். அவன் ஐயோ எனக்கு இந்த வீடே வேண்டாம், எனக்கு அஞ்சலியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலை தெறிக்க அப்படியே ஓடணும், அவனை ஓட விடணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சூப்பர்னு சூப்பர், இதை அப்படியே நீ ஃபாலோ பண்ணு சரியா, அடுத்தது அவன் என்ன பண்ணுறான், நாம் என்ன பண்ணலாம் எல்லாமே நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அபி வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே அவங்க அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து சந்தோஷமா வா அபி வா, எப்போ வந்த வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ தான் வந்தேன், உங்களை பார்க்கணும் போல இருந்தது, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எப்படி அபி இருக்க, நல்லா இருக்கியா, அனு எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே விசாரிக்கிறாங்க. ஆ எல்லாருமே நல்லா இருக்காங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்ன அபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லை, இந்த முரளி இருக்கான்ல, ஆமாம் ஏதாவது பண்ணானா, ஏதாவது பத்து உன்னை கஷ்டப்படுத்தினானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை, அவனுக்கு சுய நினைவு வந்துடுச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்னது சுய நினைவு வந்துடுச்சா? அப்போ அவனை ஒரு வழி பண்ணிடலாம், உன்னை உனக்கு உன்னை யாருன்னு அவனுக்கு தெரியுதா அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. அவனுக்கு எல்லாமே தெரியுது, அவன் நடிச்சிருக்கான், அவன் வேணும்னு தான் பிளான் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை அஞ்சலி அக்காவை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், அவனை நான் வந்து நல்லா வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கட்டா அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை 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 அப்படிலாம் ஒன்றுமே பண்ணக்கூடாது, இப்போ நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், அவனை சூப்பராக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போது உண்மையை சொல்லிட்டானா? ஆமாம் அவன் உண்மையை தான் எங்ககிட்டலாம் சொல்லியிருக்கான். எங்களுக்கு அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். என்னன்னா அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கறதுக்குள்ள இவன் வாயாலே இவன் உண்மையை சொல்லணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி அவ்வளோலாம் எதுக்கு டைமு, அவனை வச்சு நல்லா நாலு வாங்கு வாங்குன்னு வாங்கினா கண்டிப்பாக அவன் வாயிலேருந்து உண்மை வந்துடும் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒன்று உன்னோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன பிளான் போட்டான். அப்பா பாப்பா பாப்பா அவன் நடிப்புனா கொஞ்சம் நஞ்ச நடிப்பு இல்லை, என்னமா நடித்தான் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அந்த திமிர் பிடிச்சவனெல்லாம் நம்ம அன்பாகவும் பொறுமையாலாம் விசாரிக்கவே கூடாது, தூக்கி போட்டு நாலு மெதி மிதிக்கணும். நான் வேணா வரட்டா, நாங்கள் வரோம், கண்டிப்பாக நாங்கள் வரோம் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு எதுவும் வராதிங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவனுக்கு சுயநினைவு வந்துடுச்சுன்னு அவன் நடிக்கிறான்றத சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நாங்கள் இருக்கோம்ல, நாங்களே பார்த்துக்குறோம் அத்தை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி என்னால் கோவம் தாங்கவே முடியல, கண்டிப்பாக நாங்கள் அங்கே வருவோம் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி வாங்க பார்க்கலாம், சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. பாத்தியா சிவராமா எவ்வளோ திமிரு போகிற அவனுக்கு சுயநினைவு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அபிக்கிட்டே அவன் சொல்லியிருக்கான். அவனை என்ன பண்ணலாம், நம்ம பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை ரொம்ப கோவமாக கத்துறாங்க. ஆமாம் கொஞ்சம் ஏமாந்துருந்தா கூட என் பொண்ணை அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், பாவம் என் பொண்ணோட வாழ்க்கையே போயிருக்கும் அப்படின்னு சிவராமன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. கிளம்புங்க கிளம்புங்க, மூணு பேருமே சேர்ந்து கிளம்புங்க, இப்பயே வீட்டுக்கு போகணும், அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவங்க அத்தை அபியோட அம்மா அப்பா மூணு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறான், ஒரு வழி ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் போய் நேரெல்லாம் எதுவுமே கேட்க முடியாது, அங்கே எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாரு அவனை நான் பேசல, நான் அவன் அவனை இப்போ நான் உடனே பார்க்கணும் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. மூணு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே அங்கே அஞ்சலி பாட்டி எல்லாருமே இருக்காங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்காரும்போது அப்படியே பார்க்குறாங்க சுற்றி சுற்றி எங்கே இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே உங்கள் வீட்டுக்கார காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை கேட்குறாங்க. அவர் இங்கே தான் இருப்பார், என்னங்க என்னங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அங்கேருந்து முரளி வராரு. ஐயோ இதுங்க எதுக்கு வந்துக்குதுன்னு தெரியலையே, இந்த ஆண்டாளத்தையை பார்த்தாலே டென்ஷனாக இருக்கே, இது ஏதாவது ஒன்று கேட்குமே.
முதல்ல இவங்கள போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நிற்கிறாரு. இல்லை உங்களுக்கு சுயநினைவு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அபி சொன்னா அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. ஐயோ இது கேட்குற விதமே சரியில்லையே, ஒரு மாதிரி தானே கேட்குது, என்ன பண்ண போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. ஆ ஆமாங்க எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்காருக்கு ஞாபகம் இல்லாத போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. நீ நல்லாதாம்மா இருப்ப, இனிமேல் ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் எங்களுக்கும் இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, எங்கள் மாப்பிள்ளைக்கு சரியாயிடுச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. சரி நாங்கள் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே கிளம்புறாங்க. அபி அங்கே தான் இருக்காங்க, அனு எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. என்ன உடனே போகிறேன்னு சொல்கிறீங்க, வந்தீங்கன்னா கொஞ்சம் இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு தான் தெரியும்ல, எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு வேலையை விட்டுட்டு தான் நாங்கள் வருவோம், அங்கே எல்லா வேலையும் அப்படியே இருக்குது, நான் போய் தான் பார்க்கணும் அப்படின்னு அபியோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் இதை தான் சொல்கிறீங்க, ஒரு வாட்டி கூட நீங்கள் சாப்பிட்டே போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்படியே போகிறாங்க. ஆண்டாளத்தை எழுந்து முரளிக்கிட்ட போயிட்டு அப்படியே நிற்கிறாங்க. நின்றுட்டு கேட்குறாங்க, என்ன எல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணை ஏமாற்றணும்னு நினைப்பேன் அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. டேய் உன் நடிப்பு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்டா, ஆனால் நல்லா போட்டு உன்னை மிதி மிதி மிதின்னு மிதிச்சா கண்டிப்பாக உண்மை வந்துடும் அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் நீ இது இப்படி தான் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. உனக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மூணு பேருமே சேர்ந்து கிளம்புறாங்க. ஐயோ கடவுளே, இது எதுக்கு இங்கே வந்துக்குது, என்ன போட்டு மிரட்டுறதுக்கு தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அபியோட அத்தை அங்கேருந்து போகும்போது அப்படியே திரும்பி திரும்பி முரளியே பார்க்குறாங்க. டேய் உனக்கு இருக்குடா, கண்டிப்பாக உனக்கு இருக்கு, உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு, இப்போ எல்லாரும் இருக்காங்க, உன்னை ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, உனக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அப்படியே பயங்கர டென்ஷனாக போகிறாங்க. ஐயோ இந்த அம்மா எங்கே பார்த்தாலும் நம்மளை விடவே மாட்டேது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்குது, ஐயோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. ஆண்டாளத்தை அபியோட அம்மா அப்பா மூணு பேருமே போகும்போது பேசுகிறாங்க, அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. விடுக்கா, ஏதாவது ஒரு நேரம் கிடைக்கும், கண்டிப்பாக நம்ம கேட்கலாம்.